பெண் கிராமத்தில் மகிழ்ச்சி பெருவிழா. சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகள் செய்து வரும் ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணனை பரிவட்டம் கட்டி பாராட்டிய மக்கள். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள பெப்பேன் கிராமம் நேற்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பண்டிகை கொண்டாட்டத்தை ஒத்த பரிமளத்தில் காட்சியளித்தது. கிராம மக்களின் அன்றாட தேவைகளை நிறைவேற்றும் வகையில் தனது சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று படுகரின மக்களின் குலதெய்வமான பெப்பேன் பகுதியில் உள்ள ஹெத்தையம்மன் கோவிலுக்கு 1 லட்சம் மதிப்பில் மேற்கூரை அமைத்து மழை காலங்களிலும் கோவிலில் பக்தர்கள் சிரமமின்றி வழிபட ஏற்பாடு செய்தார். இதனால் மகிழ்ந்த ஊர் மக்கள் பாராட்டி நெல்லை கண்ணனை கோவிலுக்கு அழைத்து வந்து பரிவட்டம் கட்டி கௌரவித்தனர். கோத்தகிரி ஒன்றியத்தில் குடிநீர் குழாய் பழுது பார்த்து சீரமைத்தல், பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் வழங்குதல், தேவைப்பட்ட இடங்களில் சாலைகளை பழுது பார்த்து அமைத்தல், தெருவிளக்குகளை பொருத்துதல், கோவிலுக்கு மின் விளக்குகள் மற்றும் ஒளி வசதி ஏற்படுத்துதல் என்று பல்வேறு உதவிகளை நெல்லை கண்ணன் தனது சொந்த முயற்சியிலும் சொந்த செலவிலும் செய்து வருகிறார். அதோடு பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்துகள் மற்றும் கல்வி உதவித் தொகைகளையும் வழங்கி வந்ததால் அப்பகுதி மக்களிடையே அவர் பெரும் மதிப்பையும் அன்பையும் பெற்றுள்ளார். நேற்று காலை ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நெல்லை கண்ணனை மலர் மாலைகள் அணிவித்து ஊர்வலமாக கோவிலுக்கு அழைத்துச் சென்றனர். ஊரின் இளைஞர்கள் நாட்டுப்புற இசை கருவிகளுடன் ஆடல் பாடலில் கலந்து கொண்டனர். பின்னர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு நெல்லை கண்ணனுக்கு ஊர் மக்கள் மரியாதையாக பரிவட்டம் கட்டி கௌரவித்தனர். அங்கு நெல்லை கண்ணன் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். எங்கள் கிராமத்திற்கு அரசு உதவி காத்திருக்காமல் தனது செலவில் எங்கள் குலதெய்வ கோவிலில் பக்தர்கள் பயன்பாட்டிற்காக கூரை அமைத்துக் கொடுத்துள்ளார். இவரை பாராட்டுவது எங்கள் கடமையாகவே கருதினோம் என்று கிராம மூத்தோர் பெருமையுடன் தெரிவித்தனர். பின்னர் உரையாற்றிய ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், நான் எப்போது மக்களிடமிருந்தே எனது வலிமையை பெற்றுள்ளேன். உங்கள் அன்பும் பாசமும் தான் எனக்கு மிகப்பெரிய பரிசு. பெபேன் கிராம மக்கள் மட்டுமல்ல, கோத்தகிரி ஒன்றிய மக்கள் அனைவருக்கும் என்றும் துணை நிற்பேன். உங்களின் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்னால் முடிந்தவரை உடனடி தீர்வு கொண்டு வருவேன் என்று தெரிவித்தார். கோத்தகிரி பெபேன் கிராமம் முழுவதும் ஆடல் பாடலுடன் அன்னதானமும் கலந்து நெகிழ்ச்சியுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வு ஊர் மக்களின் ஒற்றுமையையும் நல்ல தலைமைக்கு அளிக்கும் அன்பையும் வெளிப்படுத்திய பெருவிழாவாக அமைந்தது. மொத்தத்தில் பெப்பேன் கிராம மக்கள் தங்களை மறக்காமல் எப்போதும் துணை நிற்கும் நெல்லை கண்ணனை இன்று ஒரு குடும்பத்தினராக கருதி கௌரவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.